அண்மை செய்தி. nellai Vannarapettai Bharani நகரில் பல ஆண்டுகளாக சாலை வசதி செய்து கொடுக்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள் காவல்துறையினருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், இப்ப சாலை மறியல்ல மக்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அவர்களின் முக்கிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? தற்போது போக்குவரத்து சீர்படுத்தப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமா பூர்ணிமா, tirunelveli மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட vannarapettai Bharani நகர் பகுதியில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக அங்கு பாதாள சாக்கடை பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு அதன் பிறகு அந்த சாலைகள் எதுவும் அமைக்கப்படவில்லை என ஏற்கனவே அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தொடர்ந்து தங்களோட குற்றச்சாட்டை ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே இது தொடர்பாக jaya plus தொலைக்காட்சியை நாம் நேரலையாக கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த செய்தியை நம்ம ஒளிபரப்பியிருந்தோம். ஆனால் தொடர்ந்து அந்த பகுதி மக்களோட கோரிக்கை என்பது இதுவரை நிறைவேற்றப்படாத காரணத்தினால தற்போது அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து அவர்கள் nellai மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி ஆணையாளர், மேயர் உள்ளிட்ட பலரிடம் பல முறை தங்களுடைய அந்த மனுக்களை கொடுத்த பிறகும் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. குறிப்பாக அந்த பொதுமக்களோட கேள்வி என்னவென்றால், வருகின்ற கடந்த டிசம்பர் மாதம் 20 மற்றும் 21ஆம் தேதி ஆகிய 2 தேதிகள் தமிழக முதலமைச்சர் இந்த வழியாக செல்ல போகக்கூடிய சூழ்நிலையில் இந்த சாலை என்பது அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதே போல பரணி நகர் பகுதியில் ஏன் எங்களுக்கான சாலைகள் அமைக்கப்படவில்லை என்பதுதான் அந்த கேள்விக்குறியாக இருக்கிறது. மக்கள் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஏன் சாலைகள் அமைக்கப்படவில்லை என்பதுதான் அந்த பகுதி மக்களின் கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியில் ஒரு தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி கூட இருக்கிறது. அந்த பள்ளிக்கு சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த மாணவ மாணவிகள் கூட அந்த சாலைகளில் செல்ல முடியாத அவல நிலையாக காணப்படுகிறது. தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் மெத்தன போக்கின் காரணமாக தான் தற்போது vannarapettai உள்ள பிரதான சாலையாக இருக்கக்கூடிய அந்த சாலையில் தான் தற்போது சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தொடர்ந்து அங்கு காவலர்கள் தங்களுடைய பேச்சுவார்த்தையை ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் பேச்சுவார்த்தையில் அவர்கள் எந்தவித ஒரு ஏற்பாடும் இல்லாமல் அந்த சாலைகளை முற்றிலுமாக புறக்கணித்து தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த பெண்மணி மாமா, வணக்கம்மா, உங்களோட கோரிக்கை என்ன, எதற்காக மறியல்மா?
எங்க கோரிக்கை வந்து பரணி நகர்ல சாலை வந்து நல்லா இல்ல சார். நிறைய வாட்டி சொல்லியாச்சு, எந்த ஒரு இது ஆக்ஷனும் எதுவுமே இல்ல. மறுபடியும் ரோடு அப்படி அப்படியே தான் இருக்கு. சோ சும்மா வர்ற எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு, பசங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. வண்டியில வரும்போது விழுந்துடுறாங்க, விழுந்து எந்திரிக்கிறாங்க. அது ஃபாஸ்டா வரும்போது அங்க ஒரு மாதிரி ஈவனாவே இல்ல. சோ அது ப்ளீஸ் நேர்ல வந்து பாருங்க, எவ்வளவு கேவலமா இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் எங்களுக்கு சிவியரா ஆக்ஷன் எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னொன்னு என்னன்னா, சாதாரண நேரத்துல இப்படி இருக்கும்போது மழை வரும்போதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல. அவ்வளவு மஸ்கிட்டோஸ் இருக்கு அதுல.
அதுக்கப்புறம் அது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஏதோ ஒரு பொருள்னாலும் வெளியே போய் தான் வாங்கணும். அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, வீட்லயே உட்கார முடியாதுல்ல. மழை வரும்போது ஒரு காயா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், அதுல ஒரு மாதிரி ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு போற மாதிரி ரொம்ப நல்லா இல்ல சார். கொஞ்சம் நேர்ல வந்து பார்த்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க ப்ளீஸ்.
இல்லம்மா, ஏற்கனவே நீங்க இது மாதிரி மறியல் போராட்டம் பண்றீங்க. ஆனா பண்ண உடனே நேர அதிகாரிகள் வந்து உடனடியாக அந்த சாலையை சரி செய்வதாக பல முறை உங்களுக்கான அந்த அசூரன்ஸ் கொடுத்திருக்காங்க. நீங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் சந்திச்சு பார்த்திருக்கீங்க. இது போல தொடர்ந்து இது மாதிரி வந்து உங்களோட பிரச்சனை வந்து முடிவு இல்லாம தொடர்கதை ஆயிட்டு இருக்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அதுதான் ஏன்னா இவ்ளோ பண்ணியுமே எதுவுமே ஒரு ஆக்ஷன் இருக்கு என்னன்னு தெரியல. பட் அது எங்களுக்கு சரியாகல. நாங்க சாட்டிஸ்ஃபைடா இருந்தா நாங்க இப்படி பண்ண மாட்டோம். சோ ப்ளீஸ் நேர்ல வாங்க, நேர்ல வந்து பார்த்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க சார். கண்டிப்பா எங்களுக்கு அது வேணும். நல்லபடியா செஞ்சு கொடுத்துருங்க சார்.
நேரடியாக அந்த பெண்மணி தெரிவித்தது போலவே அந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த மாணவ மாணவிகள் சிரமம் என்பது எங்களுக்கு தொடர்கதையாக ஆகிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அந்த பகுதியில் நாள்தோறும் அந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் கூட அந்த சாலைகள் அது செப்பனிட காரணத்தால் தான் தற்போது கையில் பதாகை கூட ஏந்தி தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே பரணி நகர் மக்களை புறக்கணிக்காத தெரிவித்து வராங்க. அம்மா சொல்லணுமா அம்மா உங்களோட கோரிக்கை என்ன, எதற்காக உங்க போராட்டமா?
சார், எங்களுக்கு வந்து கோரிக்கைங்கிறது மழைநீர் வடிகாலுக்கும் ரோடுக்கு மட்டும் தான் சார். வேற எந்த கோரிக்கையும் வேற கிடையாது சார் எங்களுக்கு. சரிங்களா?
நாங்களே பார்த்திருக்கோம், பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவர் நீங்க சந்திச்சிருக்கீங்க, மாநகராட்சி ஆணையாளர் சந்திச்சிருக்கீங்க, தொடர்ந்து பல போராட்டங்களும் நடத்திட்டீங்க. இன்னும் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் இன்னும் அமைதியா இல்ல. நீங்க வரும்போது வராங்க, உடனே சாலை போடப்படுங்க, நீங்க போராட்டத்தை விட்டுட்டு போறீங்க. இப்ப எப்படிமா பண்ண போறீங்க?
நாங்க நம்பணும் சார். இனிமேல் நாங்க நம்பலைங்க சார். நாங்க இனிமேல் நம்ப மாட்டோம். சரிங்களா? இப்ப நாங்க எங்களுக்கு வந்து 20 சார், இத பாருங்க சார், எவ்வளவு மனு சார், பக்கம் பக்கமா இல்ல எவ்வளவு மனுன்னு பாருங்க சார்.
எங்களுக்கு மனு கொடுக்கிற மனு மேல நம்பிக்கையே இல்லாம அனுப்புன நம்பிக்கையே இல்ல. மனு மேல
9 மாசமா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு இடத்துக்குமே மனு 9 மாசம், 9வது மாசத்துல நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். நாம ஸ்டாலின் ஐயா வரைக்கும் நாங்க கொடுத்துட்டோம்.
அவ்வளவு மனுதான், அவ்வளவு மனு மேல எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை.
பேசு, நீ பேசு.
நாங்க 3 வருஷமா மனு போடவும் வைக்கவும் மனுக்கு பதில் வரும் அப்படின்னா ஒவ்வொரு ஆபீஸா மாத்தி மாத்தி விடுறாங்களோடைய ஒரு நேரம் கூட இங்க வந்து போடணுங்க. டெண்டர் போடுறாங்க, டெண்டர் கேன்சல்ன்றாங்க. அப்ப நாங்க டெண்டரை மட்டும் எப்படி நாங்க நம்ப? எங்களுக்கு சாலை வேணும். ஒரு சின்ன ஒரு ரோடு தான் இருக்கு. எங்களுக்கு மாற்று பாதையும் வேணும், சாலையும் வேணும். தார் ரோடு இப்ப எங்களுக்கு உடனே எங்களுக்கு போட்டு தரணும். எங்களுக்கு ஃபண்டை வந்து மாத்தி விட்டுருந்தாங்க. எங்களுக்கு நாங்க இவ்வளவு மனு போட்டோம்னா எங்களுக்கு ஃபண்டு வரும். அந்த ஃபண்டை என்ன செய்வாங்க, மேலப்பாளையத்துக்கு அங்கங்கன்னு மாத்தி விட்டுருந்தாங்க. அதனால இனி எங்களுக்கு போட்டுட்டு தான் மத்த வேலை பார்க்கணும்.
அம்மா உங்களுக்கு
புறக்கணிப்போம்.
ஆமா ஆமா.
பூர்ணிமா, நீங்க நேரடியாகவே கேட்கலாம். அவர்கள் காண்பித்த மனு என்பது தமிழக முதலமைச்சர் வரை நேரடியாக கடந்த முறை, இந்த முறைக்கு முன்பாக கடந்த முறை Tirunelveli க்கு வந்த தமிழக முதலமைச்சரே நேரடியாக சந்தித்து மனு கொடுத்தது முதற்கொண்டும் அவர்கள் நேரடியாக அந்த பெண்மணிகள் காண்பித்தார்கள். இது போன்ற ஒரு நிலைமைதான் தற்போது கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக இவ்வளவு மனுக்கள், ஆயிரக்கணக்கான மனுக்கள் இந்த அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் மேயருக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் வழங்கிய பிறகும் கூட தங்களுடைய சாலைகள் மற்றும் மழைநீர் வடிகால் வாரியம் என்பது சரி செய்யப்படாத காரணத்தால் தான் தற்போது இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது ஈடுபட்டுக் கொண்டு வருகிறோம். இனியும் இந்த அதிகாரிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை, குறிப்பாக இந்த அரசை நம்பி பிரயோஜனம் இல்லை என்பதுதான் தற்போது அவர்களோட கோரிக்கையாக இருக்கிறது. தங்களுக்கான நேரடியாக சாலை அமைப்பதற்காக உடனடியாக அந்த பகுதியில் தற்காலிகமாக ஒரு பணிகள் அமைத்தால் மட்டும்தான் இந்த பகுதியிலிருந்து தங்கள் மறியல் போராட்டத்தில் இருந்து விலக்கி செல்வோம் என தெரிவித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதனால் மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து பாதிப்பும் என்பது ஏற்பட்டுள்ளது. பூர்ணிமா.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்க நன்றி செல்வராஜ்.